வணக்கம். இந்தியாவின் 78வது சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது செங்கோட்டையில் பிரதமர் நரேந்திர modi ஆற்றிய உரையில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். பொருளாதாரத்துறையில் இந்தியா அதிவேகமாக வளர்ந்து வருகிறது என்று கூறியிருந்தார் பிரதமர். 2047க்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற நமது இலக்கை நம்மால் அடைய முடியும். பொருளாதாரத்தில் 11வது இடத்தில் இருந்த இந்தியா தற்போது 5ஆம் இடத்தில் உள்ளது. விரைவில் 3ஆம் இடத்தை தொடவுள்ளது. செங்கோட்டையில் அவர் ஆற்றிய உரையின் போது மிக முக்கியமான சில கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். உலகமே உற்று நோக்கும் ஒரு நாடாக இந்தியா வேகமாக வளர்ந்து வருகிறது. 2047க்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற கனவை நனவாக்க நம்மால் முடியும். அதற்கு நாம் அனைவரும் ஒரு விஷயத்தை கருத்தில் கொள்ள வேண்டும். நாடுதான் முதன்மையானது என்பதே நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும், நமது முழக்கமாக இருக்க வேண்டும். India first policy இது மிகவும் முக்கியமானதாகும். பிரதமர் modi மிக தெளிவாக, மிக உறுதியாக அவரது உரையில் கூறியுள்ளார் India first policy என்பதை. நாடுதான் முதலில், இந்தியாவிற்கு பிறகே வேறு எதுவும் இருக்க முடியும். நமது முடிவுகள், நமது ராஜதந்திரம், எந்த பிரச்சனையிலும் நாம் எடுக்கும் நிலைப்பாடுகள், நமது வெளிப்பாடுகள் இவை அனைத்தும் இந்தியாவிற்கு நல்லதா, இந்தியாவிற்கு நன்மை அளிக்கக்கூடியதா என்பதை பொறுத்தே அமையும். இந்த ஒற்றை கொள்கையின் மூலமே 2047க்குள் உலகின் வளர்ந்த சக்தியாக நம்மால் மாற முடியும். பல்வேறு கலாச்சாரங்கள், மதங்கள், ஜாதிகள் மற்றும் பல்வேறு மக்களும் உள்ள ஒரு நாட்டை ஒன்றாக வைத்திருக்கும் ஒரே காரணி தேசிய உணர்வு மட்டுமேயாகும். அந்த தேசபக்தியின் உணர்வை பிரதிபலிக்கும் முழக்கமாகும் இந்தியா ஃபர்ஸ்ட், அதாவது நாடுதான் முதலில் என்பது. இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்துக் கொண்டுள்ள வளர்ச்சியடைந்த இந்தியாவாக இருக்க வேண்டும் நமது நாடு. இந்தியா இன்று உற்பத்தியின் மையமாக மாறியிருந்தாலும் அது நமக்கு போதுமானதாக இல்லை. நாம் இன்னும் இன்னும் நிறைய முன்னேற வேண்டும். இன்று நாம் இந்தியாவின் பொற்காலத்தை கடந்து கொண்டிருக்கிறோம் என்று பிரதமர் கூறியுள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் முன்னேற்றம் இளைஞர்களுக்கு நம்பிக்கையை அளித்துள்ளது. விண்வெளி மற்றும் மருத்துவத்துறையில் இந்தியா நிறைய முன்னேற்றம் கண்டுள்ளது. விண்வெளித்துறையில் ஸ்டார்ட் அப்புகள் அதிகரித்து வருகின்றன. இன்று இந்தியா நிலவின் உச்சியில் உள்ளது. அதை உலகமே உற்று நோக்குகிறது. கொரோனா பரவிய காலத்தை யாரும் மறக்க மாட்டார்கள். இந்தியாவின் வளர்ச்சியை இங்கு சிலரால் ஜீரணிக்க முடியவில்லை. மத்திய அரசின் சீர்திருத்தங்கள் மிகவும் உறுதியானவை. ஆனால் இங்கு பலர் அதை விளம்பரமாக சித்தரிக்க முயற்சிக்கிறார்கள். அத்தகையவர்கள் ஏமாற்றமடைந்தவர்களாக வாழ வேண்டிய நிலை ஏற்படும். வக்கிரத்தை கொண்டுள்ள மனதுக்கு வளர்ச்சி என்பதன் அர்த்தம் புரியாது என்றும் பிற்போக்கு எண்ணம் கொண்டவர்களை மக்கள் அகற்றுவார்கள் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இந்தியாவின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. அதில் இந்திய மக்களுடன் அமெரிக்காவும் இணைகிறது என்றும் இந்தியாவின் செழுமை மிக்க மற்றும் பன்முகத்தன்மை வாய்ந்த வரலாற்றில் அமெரிக்காவும் ஒரு பாகமாகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். என்னவானாலும் இந்தியா ஃபர்ஸ்ட் என்ற கொள்கை நாட்டை ஒற்றுமையுடன் முன்னெடுத்துச் செல்லும் என்று நம்பலாம். நாம் உலகின் எந்த பகுதிக்கு சென்றாலும், எந்த நாட்டிற்கு சென்றாலும், எந்த மதத்தை பின்பற்றினாலும், எந்த கலாச்சாரத்திலிருந்து வந்தாலும், உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நாம் திரும்பி வந்து கால் வைக்கும் நமது இந்தியாவைத்தான் நம்முடைய பூமி என்று உரிமையோடும் உற்சாகத்தோடும் சொல்ல முடியும்.
மற்றபடி நாம் எந்த நாட்டில் குடியுரிமை பெற்றாலும் அங்கு நாம் ஒரு இரண்டாம் தர குடிமகனாக மட்டுமே நடத்தப்படுவோம் அல்லது அங்கு வந்தேரிகளாக பார்க்கப்படுவோம். ஆனால் இந்தியாவில் பிறந்த நாம் இது எமது மண் என்று உரத்த குரலில் இந்தியாவில் மட்டுமே சொல்லக்கூடிய உரிமை உள்ளது. இந்தியா நம் ஒவ்வொருவருக்கும் சொந்தமானதாகும். நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் நாட்டை முன்னேற்ற முயற்சி செய்ய வேண்டும். உலகில் நம் நாடு வலிமை பெறுகிறதென்றால் நாம் ஒவ்வொருவரும் உலகில் வலிமை பெறுகிறோம் என்ற அர்த்தமாகும். உலகம் ஒரு இந்தியனை பெருமையுடனும் மரியாதையுடனும் பார்க்க வேண்டுமானால் நமது நாடு பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் வலுவாகவும் வலிமை அடைய வேண்டும். ஒரு உலக வல்லரசாக மாற வேண்டும். 2047இல் இந்தியா சுதந்திரமடைந்து 100 ஆண்டுகளை நாம் கொண்டாடும் போது உலகின் சக்தி வாய்ந்த மற்றும் வளமான நாடுகளில் ஒன்றாக இந்தியா மாற வேண்டுமானால் அதற்கு ஒவ்வொரு இந்தியரின் முயற்சியும் தேவையாகும். நிச்சயம் நாம் அனைவரும் இணைந்து முன்னேறுவோம். India first என்பதுதான் நம் ஒவ்வொருவரின் கொள்கையாக இருக்க வேண்டும். நாட்டை விட பெரியது வேறு எதுவும் இல்லை. So India first. Jai Hind.